டியர் சப்ஸ்கிரைபர், மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மன மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு யாருக்குண்டா? காதலிக்கிற அனைவருக்குமான பதிவு. அதாச்சும் இலங்கையில் இப்போதைக்கு ஒரு போலீஸார் வந்து ஒரு முக்கிய அறிவித்தலை விடுத்திருக்காங்க. அந்த முக்கிய அறிவித்தல் என்னென்னா, தன்னை காதலியோ காதலனோ குற்றம் செய்தால் வாழ்க்கையின் நன்மை கருதி 1997 என்ற நம்பருக்கும் 119 என்ற நம்பருக்கும் கால் பண்ணி உங்களோட காதலனோ காதலியோ ஏதாச்சும் தப்பு செஞ்சிருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி முறையிடுங்க. பொதுவான பார்வை எப்படின்னா, ஒரு காதலனோ காதலியோ தன்னை காதலனுக்கோ காதலிக்கோ தெரியாமல் எந்த விஷயத்துலையும் ஈடுபட மாட்டாங்க. பெற்ற தாய்க்கு கூட தெரியாத விஷயத்தை தன்னை காதலன்ட்டோ காதலிட்டே ஷேர் பண்ணுவாங்க. அப்படி தன்னை காதலன் காதலி நல்லா வாழணும்னு நினைச்சீங்கன்னா, அப்படி அவங்க ஏதாச்சும் தப்பு செஞ்சாங்கன்னா 1997 என்ற நம்பருக்கும் 119 என்ற நம்பருக்கும் கால் பண்ணி முறையிடுங்க. முறையிட்டு அவங்களோட வாழ்க்கையை காப்பாதுங்க. அதாச்சும் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன் என்னென்னா, இளைஞர்கள்ற மத்தியில் போதைப்பொருள் பாவனை என்பது வந்து மிகவும் ஒரு கொடூரமாக பரவி கொண்டிருக்கிற ஒரு நோயாக கருதப்படுகிறது. இந்த போதைப்பொருள் பாவனையால் இந்த இளைஞர்கள் அதிகமாக உயிரிழக்கிறதும் அதிகமான கெட்ட விஷயங்கள் ஈடுபடுறதுக்கும் இந்த போதைப்பொருள் தான் வந்து பிரதான காரணமாக இருக்கிறது. நேற்று வெள்ளிக்கிழமை போலீசார் 21ஆம் தேதி இட்ட பதிவு என்னென்னு பார்த்தோம்னா, தோற்றத்தில் அல்ல அழகு, வாழ்க்கையிலும் அழகாக இருத்தல் வேண்டும் என்ற ஒரு பதிவுகளை தான் இந்த பதிவை விட்டுருக்காங்க. இது வந்து யாருக்குண்டா, இளைஞர்கள் நல்லா இருக்கணுமன்றதுக்காக தான் இந்த போலீஸார் வந்து இந்த பதிவுகளை விட்டுருக்காங்க. அவங்களோட காதலனோ காதலி ஏதாச்சும் தப்பு செஞ்சிருந்தா 1997 என்ற நம்பருக்கும் 119 என்ற நம்பருக்கும் கால் பண்ணி முறையிடுங்க. மற்றது இப்போ ஒரு காதலனோ காதலியோ போதைப்பொருள் யூஸ் பண்ணுறாங்கண்டா அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போகிறது இல்லை போலீஸாரின் நோக்கம். அவங்களுக்காக ஒரு புனர்வாழ்வு அமைச்சு கொடுக்குறது, அவங்களுக்கான ஒரு நல்ல புனர்வாழ்வு அமைச்சு கொடுக்கறதுக்காகத்தான் போலீஸார் வந்து இப்படியான விடயங்களை ஈடுபடுறாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன்.